ஒரு பங்களா வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கேன் கோயம்புத்தூர் கரியாம்பாளையத்தில். நமக்கு வந்து த்ரீ ஃபேஸ் லைன் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நமக்கு இருபதுக்கு பதினெட்டு சைஸில் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் தனியாக வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு பதினாறு சைஸில் மூணு பெட்ரூமே இந்த வீட்டில் மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. மூணு கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நாலு புள்ளி ஐம்பது சென்டில் தரமான பங்களா வீடு விற்பனைக்குங்க. ஜலமூல தனி போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. துவைக்கிறெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. வாழ்ந்தால் இந்த மாதிரி வீட்டில் வாழணுங்க. இந்த மாளிகை வீட்டோட ஹால் வந்து இருபதுக்கு பதினாறு சைஸில் பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. டிவி கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு இருபத்தொன்று சைஸில் அக்னி மூலையில் நமக்கு டைனிங் கிச்சன் வந்து செம்ம மாசம் கொடுத்துருக்காங்க. பங்களா வீடுங்க. நமக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பெட்ரூம் அஞ்சுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யூபிஎஸ் ப்ரொவிஷன் ஸ்டேர்கேஸ் சைடில் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நமக்கு இங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் வந்து ஆறுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. தேர்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கேரளா கிளே டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. தேர்டு பெட்ரூம் பதினாறு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் ஆறுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க சின்ன நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க.